கேரியர் எங்கிட்ட கொடுத்துட்டு நீ வீட்டுக்கு போடுங்க நீப்பு நானா சோறு போடுறது போய் பாசம் பொங்குற அளவுக்கு அழுதுகிட்டே சாப்பாடு போடணும் புரிஞ்சுதா போ

நீ நேரா அவங்க போய் இப்பவே மரியாதை ரெண்டு பேரும் வரப்போ அண்ணே இப்ப நேரா தோட்டத்துல அண்ணிய பார்த்துட்டு தான் வரையத்து பண்ணுக்கு வார்த்தை கொடுத்துட்டாங்களா என்னது வார்த்தை கொடுத்துட்டாங்களா வந்தா மூணு பேரும் சேர்ந்து வருவோம் இல்லன்னா வரமாட்டோம்னு

அதுக்குள்ள அந்த பொண்ண விரட்டிட்டு மரியாதையா ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்தா பொல்லாட்டி புள்ள இல்ல அவங்களுக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்ல தீர்மானமா சொல்லிட்டு போ நீ ஆயிரம் சமாதானம் சொல்லாத நான் ஒத்துக்க மாட்டேன் நான் போய் அப்பா கைய கால பிடிச்சி கெஞ்சியாவது வீட்டுக்குள்ள படுத்துக்கேன் அப்படி அவர் முடியாதுன்னு சொன்னாருன்னா வீட்டு வாசல்ல வீதியில படுத்துக்குவேன் இவரு கிட்ட நான் படுக்கவே மாட்டேன் வாங்கி தான் கொடுக்க முடியும் உரிச்சு வாயில வைக்க முடியும் இல்ல சரி உடுங்கத்த நாம எல்லாரும் மாமா கிட்ட சண்டை போட்டுட்டு வந்தோம் இல்லாம இவர் ஒருத்தராவது அவர் பக்கம் இருந்தா மாமாக்கு கொஞ்சம் சீக்கிரம் சமாதானம் ஆகும் போறப்படுங்க மச்சான் மச்சான் நான் எதுக்கு நீங்க என்ன பண்ண போற அண்ணியோட சிநேகிதி இங்க அந்த ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்கல்ல ஆமா அவங்க ராத்திரி அண்ணிய தேடி இங்க வரேன்னு சொல்லிருக்காங்க அதுக்கு அவங்க வந்தாக்க பாயத்தல அண்ணி எடுத்து கொடுத்து சாப்பிட வச்சு படுக்க வச்சு தூங்க வைக்கவனா யார் நீங்க ஐயோ ராஸ்குட்டி உன்ன பக்கத்தான் வந்துட்டு இருந்தோம் நீ எதுல வந்துட்டு

அவளை வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிட்டா இல்ல எதுக்கு வர வெள்ளிக்கிழமை வரைக்கும் டைம் கொடுப்போம் அந்த பொண்ணு குடும்பத்துக்கு அரங்கி ஒடுங்கி நம்ம ராசு குட்டியோட ஒத்துமையா வீட்டு வேலையெல்லாம் பொறுப்பா பாத்துக்கிட்டா அதுக்கப்புறம் சனிக்கிழமை உட்கார்ந்து நாம எல்லாம் கல்யாணத்தை பத்தி பேசலாம் அப்படின்னு சொன்னாரு எங்க அப்பாவே வர வெள்ளிக்கிழமை வரைக்கும் டைம் கொடுத்து அந்த பொண்ணு எப்படி என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம்னு சொன்னாரா ஆமா பெரியப்பா அப்படிதான் சொன்னாரு நான் எதுக்கும் எங்க அப்பங்கிட்டே நேருக்கு நேரம் ஒரு வாரத்தை கேட்டு வந்துறேன் ராஸ்குட்டி ராஸ்குட்டி அப்பா இதுதான் சொன்னாரு இல்ல இல்ல எனக்கு எங்க அப்பா வாயால கேட்ட திருப்தி என்னடா இல்ல நீ என்னமோ இவங்க வர வெள்ளிக்கிழமை வரைக்கும் பாப்போம் சித்தப்பா நான் சொல்றேன் எம்எல்ஏ நம்பிக்கை இல்லையா சித்தப்பா நம்பிக்கை இருக்கு இல்லங்கறது அது வேற பிரச்சனை எங்க அப்பா வாயால நான் ஒரு தடவை கேட்டேன்னா எனக்கு ஒரு திருப்தி இருக்குமல்ல என்ன தலா ஏ வாயால கிழிக்கிறது நான் தான் சொன்ன வெள்ளிக்கிழமை கூட

இந்த பாரு நடுவுல கட்டாத கீழ கோனையில கட்டணும் மருமகள அத்த நான் இங்க இருக்கேன் அங்க இருக்கியா என் பையனுங்கம்மா அவரும் இங்கதான் இருக்காரு பையன மங்கையா பந்தலக்கடியில ரெண்டு பேருமா என்னமா பண்றீங்க பொருளங்காய்க்கு கள்ளி கட்டிட்டு இருக்கோம்

ராசகுட்டிக்கு அப்பா அண்ணா தெய்வம் மாதிரி நீ வேணா பாரு நம்ம ராசுக்குட்டி பழமொழியே இப்படி இருக்குல்ல கலப்பை இப்படி மேலோட்டமா புடிச்சுட்டு இருந்தா என்ன அர்த்தம் நல்லா அழுச்சு புடியா ரெண்டு சேர்த்து இப்ப ஓட்டுற ஓட்டுல மண்ணு ரெண்டு பக்கமும் போல போலன்னு வரணும் புரிஞ்சுதா இப்ப ஓட்டு என்னப்பா இங்க என்னப்பா உன் வலது கையை காட்டு எதுக்குப்பா எனக்கு ஏதாவது பொண்ணுங்கன்னு போறியா ஏற்கனவே என் கையை பார்த்து ஒரு ஜோசிக்கார எனக்கு ரெண்டு மூணு சொன்னா பாரு பந்தத்துல யாராவது இருந்தா புத்திமதி மதி சொல்ல பாவி பாவிட்டா

ஒண்ணில ஒண்ணடா இது ஏன் அப்படி பண்ண பெ மனுஷுக்குள்ள எ எத்தனையா இருக்குது ஆனா வேலையும் சொல்ல முடியலையே பெரிய நாராயணா நாராயணா எங்க கவனி நாராயணா தான் கெட்ட குரங்கு மனத்தையும் சேர்த்து கெடுக்கும் அது உன் விஷயத்துல நூத்துக்கு நூறு பிறந்தோம் படிச்சிருக்கோங்கிற திமிரில நீயும் கேட்டு அவர் வாழ்க்கையும் கெடுத்து என் மானத்தையும் காத்துல பறக்க விட்ட இன்னும் என்ன மிச்சம் இருக்குன்னு சொல்லி இங்க வந்து உட்காந்துருக்க வெள்ளிக்கிழமைக்கு மேல என்ன நடக்க போகுதுன்னு பாருங்க இன்னைக்கு சனிக்கிழமை இன்னொரு வாரம் கெடுத்து முகம் கழுவிட்டு வந்து சாலைக்கு போய் கடைசியா நேருக்கு நேரம் நானே ஒரு வார்த்தை கட்டு வந்தேன்

அது உன் விஷயத்துல கரெக்ட்டா போச்சு என்னங்க ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க வர்ற வெள்ளிக்கிழமைக்குள்ள அவளை வீட்டுல இருந்து அனுப்பல பொண்டாட்டியும் கிடையாது புள்ளையும் கிடையாது நான் சொல்லி அனுப்பியும் கூட அவளை இல்ல வீட்டுல வச்சிட்டு இருக்கீங்களே உங்க ரெண்டு பேருக்கும் என்ன நெஞ்செழுத்த இருக்கணும் என்னப்ப சொல்றேன் வர வெள்ளிக்கிழமை வரைக்கும் பாப்போம் அந்த பொண்ணு குடும்பத்துக்கு ஏத்தவளா இருந்து வீட்டு வேலை எல்லாம் பொறுப்பா செஞ்சானா அதுக்கப்புறம் சனிக்கிழமை உட்கார்ந்து கல்யாண சமாச்சாரம் பேசலான்னு நீ தானப்ப சொல்லி அனுப்பிச்சா நான் கல்யாண சமாச்சாரம் பேசலான்னு சொன்னா

அன்னைக்கு நீங்க என்ன வார்த்தை சொன்னீங்களோ அதுல ஒரு எழுத்து கூட பசகாம நானும் எங்க அப்பனும் அப்படியே ராசு குட்டிக்கிட்ட சொன்னோம் பழக்க போற என் குழந்தைங்க சத்தியம் என்ன பண்ற பாருங்க அவன் சொல்றப்ப கரெக்ட் நான் தான் போய் பேசிட்டேன் கேட்டியாடி உன் புள்ள யோசித்து என்னன்னு அவ்வளவாயிலே வந்துருச்சு இத்தோண சரி இனிமேனி என் பொண்டாட்டி இல்ல இவன் என் மகள் இல்லை என் கண்ணுக்குட்டி நம்ம பழியை ஏத்துக்கிட்டாலும் பரவாயில்ல

அதுக்கு மேல போனா ரொம்ப கஷ்டமுங்க அப்போ ஒரு மணி நேரத்துக்குள்ள மாத்து மருந்து கொடுத்தா ஒண்ணு ஆகாதுல்ல ஒன்னு ஆகாதுங்க ஏனுங்க யாராவது குடிச்சுட்டாங்களா இனிமேதான் குடிக்க போறாங்க குடிச்ச ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் உனக்கு சொல்லி அனுப்புறேன்